வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நான் இல்லாம போகும்போதுதான் என்னோட அருமை உனக்கு புரியும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள புரிஞ்சுக்கோங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஏகப்பட்ட ஏமாற்றங்களும் பலவிதமான எதிர்பார்ப்புகளின் நிராகரிப்புகளும் தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்ல தோண வைக்கும். சோ தயவு செஞ்சு இந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து சொல்றாங்கன்னா அவங்களோட மனசுல இருக்கிற வலிய கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. உங்களோட சிரிப்புல மறைஞ்சிருக்கக்கூடிய அந்த வலிகளை யார் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் உங்களுக்கான உறவு அப்படிங்கறத என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. உங்களை எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக தயவு செஞ்சு விளக்கத்தை கொடுத்து உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. அவங்க அவங்க எண்ணத்துக்கு போல அவங்களுடைய கற்பனைகள் அவங்களுடைய குறைகள் இருக்கும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. சோ அவங்களோட மைண்ட்ல என்ன இருக்கோ அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் உங்க மேல வந்து குறையா திணிக்கிறாங்க அப்படிங்கறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. சோ அதுக்காக வருத்தப்படாதீங்க. அவங்களுக்கு விளக்கம் கொடுத்து உங்களோட நேரத்தை நீங்க வீணடிக்காதீங்க. நீங்க ஒருத்தவங்களை அதிகமா நேசிக்கிறீங்க அப்படிங்கறதுக்காக உங்களை பத்தின ரகசியங்களை எல்லாத்தையும் போய் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. ஏன்னா வாழ்க்கையில கடைசி வரைக்கும் எல்லாரும் ஒரே மாதிரி உங்க கூடவே இருப்பாங்க அப்படின்னு நம்ப முடியாது. சோ எல்லார்கிட்டயுமே நீங்க உண்மையா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. உங்களுக்கு உண்மையா அவங்க இருக்காங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட உங்களுடைய ரகசியங்களை சொல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. வாழ்க்கையில யாரோட அன்புக்காகவும் தயவு செஞ்சு ஏங்கி போய் அழாதீங்க. அதே மாதிரி உங்க மேல யாரு அன்பா இருக்காங்களோ அவங்கள அழ வைக்காதீங்க. ஏன்னா அவங்களும் தாங்க மாட்டாங்க, உங்களாலையும் தாங்க முடியாது. உங்களோட மதிப்பு தெரியாத ஒரு இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய உழைப்பையும் சரி அர்ப்பணிப்பையும் சரி தயவு செஞ்சு போய் கொட்டாதீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் அந்த இடத்துல அது அங்கீகரிக்கப்படவே படாது. சோ இந்த இடத்துல தேவையில்லாத உங்களுடைய உழைப்பை கொடுக்கறது கடைசி வரைக்கும் வேஸ்ட் தான். இங்க சில பேர்கிட்ட உண்மைய பேசி அவங்க மனசை நோகடிக்கிறதை விட மௌனமா அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துடுறது தான் நல்லதுங்க. இங்க மனசை திறந்து பேசுங்க. இங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் பேசிடாதீங்க. ஏன்னா சில பேர் வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க, இன்னும் சில பேர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. சில பேருடைய பிரிவு இருக்கு பாத்தீங்களா, அது உங்களை வருத்தும். இன்னும் சில பேருடைய பிரிவு உங்களை திருத்தும். சோ தயவு செஞ்சு இத வந்து புரிஞ்சுக்கோங்க. இங்க எப்போதுமே ரொம்ப நேரம் யோசிச்சிங்க. ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னால நீண்ட நேரம் யோசிச்சு நீங்க எந்த விஷயத்த பேசுறீங்களோ அந்த இடத்துல கண்டிப்பா எக்காரணத்தை கொண்டும் நீங்க அவமானப்படவே மாட்டீங்க. அதனால பேசுறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சு பேசுங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் காசு, பணம், செல்வம் இது எல்லாத்தையும் தேடி தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா நம்மள நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நம்மளுடைய சந்தோஷத்தை தொலைச்சிட்டு இந்த காசு, பணம், செல்வம் இது எல்லாத்தையும் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில திரும்பி பார்த்தா வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துருவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கை, இந்த பணம், காசு இது எல்லாமே வாழ்க்கையில ஒரு பார்ட்டு தான். சோ வாழ்க்கைய அனுபவிச்சுக்கிட்டே அதை சம்பாதிக்கிறதுக்கான வழி பாருங்க. அப்பதாங்க நம்ம திரும்பி பாக்குறப்போ அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படிங்கறதே நம்ம உணர்ந்து பார்ப்போம். இங்க ஒருத்தன் உங்களை வீழ்த்திட்டான் அப்படிங்கிறதுக்காக வருத்தப்பட்டு உட்கார்ந்து இருக்காதீங்க, அழுகாதீங்க. அவ எப்படி நம்மளை வீழ்த்துனா தோக்கடிச்சா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த யோசனை தான் உங்களுக்கான வெற்றி பாதைய உருவாக்கி தரும். இங்க நிராகரிக்கப்படக்கூடிய இடத்துல உங்களோட கோபத்தை காட்டுறதை விட அந்த இடத்துல சிரிச்ச முகத்தோடு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்துருங்க. அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் மைண்ட் இருக்கக்கூடிய ஒரு மனுஷங்களா உங்களையே நீங்க உணர்வீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.